Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. பிரபல நடிகர் ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா தன்னுடைய உறவுக்காரர் கார்த்திக் அப்படின்றவங்களை கடந்த இருபத்தி நான்காம் தேதி திருமணம் செய்துக்கிட்டாங்க. மதுரையில கோலாகலமா நடந்தது. இந்த திருமணத்துக்கு பல பிரபலங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொன்னதோட இந்த ஜோடி பயங்கர ட்ரெண்டாகவும் ஆனாங்க. மேடை கலைஞராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்ச ரோபோ சங்கர் இப்ப தன்னுடைய திறமையால பல முன்னணி ஹீரோஸோட சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்திரஜாக்கும் கார்த்திக்கும் இடையில வயசு வித்தியாசம் அதிகமா இருக்குது சர்ச்சைகள் வந்து எழுந்த நிலையில அதுக்கு சரியான விளக்கத்தை இந்திரஜா கொடுத்திருக்காங்க. எங்க ரெண்டு பேருக்கு பதினஞ்சு வருஷம்லாம் வித்தியாசம் கிடையாது, வெறும் ஒன்பது வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணத்தப்போ அவங்க தந்தைக்கு முத்தம் கொடுத்து பெரிய அளவுல அது சர்ச்சையை வெடித்தது. என்னை பெத்த அப்பாவுக்கு தான் நான் முத்தம் கொடுத்தேன், அது தப்பா அப்படின்னு அவங்க விளக்கம் வந்து கொடுத்திருந்தாங்க. இந்திரஜா கணவரோடு பேட்டி கொடுக்கும்போது எனக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த நபரோட பேரை நான் மறந்துட்டேன், ஸ்கிரீன்ஷாட்டும் எடுக்க மறந்துட்டேன். அந்த நபர் எத்தனை நாட்கள் ஜோடி போட்டு கொடுக்குறீங்க பேட்டி அப்படின்னு பார்க்கலாம், இனி தனித்தனியாக பேட்டி கொடுப்பாங்க, சீக்கிரம் விவாகரத்து நடக்கும் அப்படின்னு அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய மாமா எனக்கு மூணு முடிச்சு ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. இப்படி சொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வந்திருக்கும்? உண்மையிலே இந்த மாதிரியான விஷயங்கள் என்னோட குடும்பத்தை மன ரீதியாக மிகப்பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்னு ரொம்ப வேதனையோடு பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.